சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டை விளையாட்டுத்துறையுடைய தலைநகரமாக மாற்றி காட்ட வேண்டும் என்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்றாரே நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள். ஆக இன்றைக்கு அவருக்கெல்லாம் நாங்கள் பெருமை தேடி தருகின்ற விதமாக குறுவட்ட அளவில், வட்ட அளவில், மாநில அளவில் இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள்லாம் ஸ்போர்ட்ஸ்ல சாதிச்சு அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் வராங்களோ அவங்கள நாங்கள் நேஷனல் லெவலில் அமுச்சு வைக்கிறோம். ஆக அதில் அங்கே சென்று எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து பிள்ளைகள் கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறோம். நாங்க நூத்தி பன்னிரெண்டு பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் சில்வர் அடிச்சிருக்கிறோம். இருநூத்தி இரண்டு பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் வெண்கலம் வென்றிருக்கின்றோம். ஏறத்தாழ நானூத்தி ஒன்பது பிள்ளைகளை கௌரவப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு என்று ஒதுக்கியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இன்றைக்கு அதில் அதிகப்படியாக சாதனையை புரிய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதற்கு எங்களுக்கு உத்வேகத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கும், நமது மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் மாசு அண்ணனுக்கும், அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும், நம்முடைய நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களுக்கும், அதே போன்று இங்கே எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலத்துறை அமைச்சர், ஏன் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு தான் அவர் தான் துணை முதலமைச்சர். ஆக அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.